அன்புடையர் வணக்கம். சென்னையிலேருந்து ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புது வருஷத்தை நம் பசுமையுடன் வரவேற்க நாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கான ஒரு லட்சம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அளவுக்கு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வந்து நடும் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து துவக்கம் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல அமைப்புகள், பொதுமக்கள், அரசு பொதுத்துறைகள் மற்றும் தனியார் துறைகள் இணைந்து இந்த சேவையை பொது இடங்களில் நட உள்ளோம். இந்த சேவையில் ஒவ்வொரு இல்லங்களுக்கும் வீடுகளில் மர வளர்க்க உள்ள விருப்பம் வாய்ந்த நபர்கள் ட்ரீ பேங்கை தொடர்பு கொண்டு மரக்கன்றுகளை, நிழல் தரும் மரக்கன்றுகள், பூச்செடிகள், மற்ற வகையான செடிகளை பெற்றுக்கொள்ளலாம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். இது ஆண்டுதோறும் சேவை செய்யும் நிகழ்வு. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உடனுக்குடன் தகவலை தெரிந்து கொள்ள Gogreen Treebank சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் பகுதியில் மரக்கன்று நட வேண்டும் என்றால் எங்களை அழையுங்கள். கமாண்டில் உங்கள் பெயரையும் உங்கள் முகவரியும் அனுப்பி உதவுங்கள். ட்ரீ பேங்க்லேருந்து இலவச மரக்கன்று சேவை முல்லைவனம். இந்த சேவை முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா, விவேக் சார் அவர்கள் பங்கேற்ற திட்டம். இந்த திட்டத்தில் அனைத்து பொதுமக்களும் மாணவர்களும் இணைந்து இந்த சேவையை செய்து வருகின்றோம். அனைத்து பொதுமக்களும் இந்த இலவச மரக்கன்று சேவையில் இணைந்து நாம் நாட்டை பசுமை நாடாக உருவாக்கும், பசுமை இந்தியாவாக உருவாக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.